பங்காளிகள் லிஸ்டில் சேர்ந்த சிறுத்தை தேர்தல் முடிஞ்ச கையோட ரூட்டே மாறுதே. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி Annamalai நியமிக்கப்பட்டார். இவர் நியமிக்கப்படும் பொழுது என்ன செய்ய போகிறார் என்ற ஒரு கேள்வியும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களில் முன்பில்லாத வகையிலான ஒரு முன்னேற்றத்தை தமிழக பாஜக தமிழகத்தில் அடைந்துள்ளதற்கு முக்கிய காரணமாக Annamalai அமைந்துள்ளார். முதலில் ஆளும் கட்சி மேற்கொள்கின்ற ஊழல்களையும் தொடர்ந்து அவர்கள் தன் குடும்ப சொத்தை மட்டும் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருவதையும் ஆதாரத்தோடு குற்றம் சாட்டினார். மேலும் அந்த ஆதாரங்களை திமுகவின் பாகம் ஒன்று மற்றும் பாகம் இரண்டு என திமுக நிர்வாகிகளின் சொத்துக்களை வெளியிட்டார். இந்த இரண்டுமே தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி திமுகவின் நிதியமைச்சராக இருந்த P T R Palanivel Thiagarajan, முதல்வரின் மகன் உதயநிதி மற்றும் மருமகன் சபரீசன் இருவரும் சேர்த்துள்ள சொத்துக்களை எப்படி பாதுகாப்பது, எங்கு வைத்து மறைப்பது என்று தெரியவில்லை என புலம்பிய ஆடியோ இணையத்தில் வெளியானதும் திமுகவை அது அல்லாட வைத்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பிடிஆர் திமுகவில் ஒதுக்கப்பட்டவராகவும் பெயருக்கு ஒரு அமைச்சராகவும் செயல்பட்டு வந்தார் என்பதும் அரசியல் விமர்சகர்களால் கிசுகிசுக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக பாஜக மாநில தலைவர் முன்னெடுத்த என்மண் என் மக்கள் நடைபயணம் தமிழகத்தில் பாஜகவிற்கு மாபெரும் ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த நடைபயணத்தின் தொடக்கத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகை புரிந்து தொடங்கி வைத்தார். இறுதியில் பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்து கொண்டு மாபெரும் வெற்றியாக இந்த நடைபயணம் அமைந்தது. இந்த நடைபயணத்தின் பொழுது Annamalai க்கு தமிழக மக்கள் கொடுத்த வரவேற்பு, திமுக அரசின் மீது கொண்டிருந்த அதிருப்தியும் அவர்கள் வெளிக்காட்டிய செய்திகள் செய்தித்தாள்களிலும் சமூக வலைதளங்களிலும் வெளிவந்தது. திமுகவிற்கு லோக்சபா தேர்தல் குறித்த அச்சத்தை அது ஏற்படுத்தவும் செய்தது. என் மண் என் மக்கள் நடைபயணம் முடிந்த சில நாட்களிலேயே லோக்சபா தேர்தல் குறித்த அறிவிப்புகளும் வெளியாகி தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் வலுவெடுக்க ஆரம்பித்தது. அந்த பிரச்சாரத்தின் போது அதிமுக எந்த கூட்டணியில் இருக்கிறது என்பது தெரியாமலே பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தது. அது மட்டுமின்றி பெரும்பாலான தொகுதிகளில் தற்போது பாஜகவின் வேட்பாளராக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வெளியான சர்வே முடிவுகள், கள நிலவரங்கள் அனைத்தும் திமுக மற்றும் அதிமுகவை பதைபதைக்க வைத்ததால் இருவரும் பங்காளிகள் போன்ற உறவை கொண்டுள்ளதாகவும், எந்த ஒரு தொகுதியில் பாஜக வேட்பாளர் வெற்றியடைகிறாரோ அங்கு திமுகவும் அதிமுகவும் கைகோர்க்கும் என ஆணித்தரமான குற்றச்சாட்டுகளை தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai முன்வைத்திருந்தார். அதற்கேற்றாற் போலவே இரண்டு கட்சிகளின் நடவடிக்கைகளும் இருந்து வந்தது. இதற்கிடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்ட மூன்று தொகுதிகளிலும் திமுக கொடுக்காததால் திமுக மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிருப்தியிலேயே லோக்சபா தேர்தல் கூட்டணியில் இணைந்ததாக சில பேச்சுகளும் உலா வந்தது.
இந்த நிலையில் சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே அதிமுக பிரமுகர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மனைவி மற்றும் பெண்களை குறித்து ஆபாசமாக முகநூல் பக்கத்தில் பதிவிட்டது குறித்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். அப்படி கைது செய்யப்பட்டவரை விடுவிக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தெய்வானை தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சமூக வலைத்தளங்களில் போடும் பதிவிற்கெல்லாம் கைது செய்வீர்களா என்று காவல் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டதோ அதிமுகவை சேர்ந்தவர். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர். இந்த செய்தியை கேட்கும் போதே பலருக்கும் பலவித சந்தேகங்கள் ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே திமுகவும் அதிமுகவும் கூட்டு என்ற வகையிலான பேச்சுகள் அடிபட்டு வருகிறது. அத்தோடு விடுதலை சிறுத்தைகளும் திமுக மீது அதிருப்தியில் உள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் அதிமுக பக்கம் திரும்பலாம் என்ற பேச்சு உள்ளது. இந்த இரண்டில் எது தற்போது நிகழ உள்ளது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.